சோஷியல் மீடியால எல்லாருமே கேட்கிற ஒரே கேள்வி, விஜயை அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா, விஜய் அரெஸ்ட் பண்ணப்படுவாரா அப்படின்ற மாதிரி கேள்வி தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னு தெரியும். ஏன்னா முப்பத்தொன்பது பேர்கிட்ட இறந்துருக்காங்க. ஸோ இப்போ கரண்ட் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்பது பேர் இறந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேர் கவலைக்கிடமா இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிகிச்சையில் இருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா கரண்ட் அப்டேட். ஸோ இதனால தான் இப்போ என்ன கேள்வி வருதுன்னா, விஜய் அரெஸ்ட் பண்ணுவாரா, விஜய் அரெஸ்ட் பண்ணப்படுவாரா அப்படின்ற கேள்வி பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சைடில் டிவிகே சார்ந்தவங்க இது வந்து டிஎம்கேவோட சதி அப்படின்ற மாதிரி சொல்றதும், இன்னொரு சைடில் டிஎம்கே மற்ற அதர் கட்சியை சார்ந்தவங்க எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இல்ல இது ஒரு விபத்து, அதே சமயத்தில் இந்த விபத்துக்கு விஜய் தான் பொறுப்பேற்றுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சில விஷயம் கேட்டிருக்காங்க, அது எல்லாமே கவர்மெண்ட் சைட்லேருந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படின்னும் போது அது பொறுப்பேற்றுக்க வேண்டிய வேலை விஜய் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொதுமக்கள் சைட்லேருந்து பார்க்கும்போது விஜய் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓகேங்க ஏதோ ஒன்று நடந்துருச்சு, ஒரு சம்பவம் நடந்துருச்சு, விஜய் அதுக்கு ஒரு வருத்தம் தெரிவிச்சுட்டு தானே போயிருக்கணும். ஒரு பிரஸ் வந்து கேட்குறாங்க திருச்சி ஏர்போர்ட்ல, அந்த இடத்துல ஏதோ ஒன்று எப்படி சொல்றது, ஏதோ ஒரு கொலையை பண்ணிட்டு ஓடுற மாதிரி, ஒரு கொலை குற்றவாளி மாதிரி அவர் எதுக்கு ஓடுறாரு? நின்று மீடியாவை பார்த்து ஆமா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, என்னோட வருத்தத்தை பதிவு பண்றேன் அப்படின்றத தெரிவிச்சுட்டு போயிருக்கலாமே. அதை விட்டுட்டு உங்க கட்சிக்காரங்க தானே, உங்களோட உங்களை பார்க்க வந்து உங்க ரசிகர்கள் தானே, ஸோ அவங்க இறப்புக்கு கூட உங்களால மீடியாவை பார்த்து ஒரு தடவை வருத்தம் தெரிவிக்க முடியாம ஃபுல் அண்ட் ஃபுல் ட்விட்டர்ல பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் போட்டு போறீங்களே, இதுதான் உங்க பொறுப்பு உணர்ச்சியா அப்படின்ற மாதிரி ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் சைட்லேருந்து அவங்களும் பார்த்தீங்கன்னா கேள்விகளை வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா மீடியா வந்து ஒவ்வொரு மைக் எடுத்துட்டு போயிட்டு ஒவ்வொருத்தரே கேட்கும் போது ஒவ்வொருத்தரும் வைக்கிற கேள்வி தான் இதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ விஜய் அரெஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்றத அந்த அதை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இவங்க என்னென்ன பர்மிஷன் கேட்டிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடம் வந்து ரொம்ப சின்ன இடம், இதை கொடுத்ததே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தப்பு, கவர்மெண்ட் சைடில் ஒரு பெரிய தப்பு இருக்கு, இந்த இடத்த கொடுத்துருக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலா இப்போ ஒரு இது டிஜிபி வந்து பார்த்தீங்கன்னா பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கேட்டது பத்தாயிரம் பேர் வருவாங்க அப்படின்ற மாதிரி பர்மிஷன் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ ஆனால் வந்தது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தேழாயிரம் பேர் அப்படின்ற மாதிரி டிஜிபி சைட்ல வந்து சொல்றாருங்க. ஆனால் இருபத்தி என்னை பொறுத்தவரைக்கும் இருபத்தேழாயிரம் பேர்லாம் இருக்குது, அதை விட அதிகமாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கூட்டம் அந்த அளவுக்கு கூட்டம், ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் விஷயம். ஸோ இவங்க கேட்டது பத்தாயிரம், வந்தது அதை விட அதிகமான கூட்டம். நெக்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க டைமிங் எந்த டைமிங்க்கு அங்கே பர்மிஷன் கேட்டிருக்காங்கன்னா பன்னெண்டு மணிக்கு கேட்டிருக்காங்க. ஸோ பன்னெண்டு மணிக்கு அவங்க வரப்போறதா தமிழக வெற்றி கழகம் அவங்களே பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் அறிவிச்சிட்டாங்க. ஸோ மக்கள் என்ன பண்ணாங்க, பதினோரு மணிலேருந்து கூட ஆரம்பிச்சிட்டாங்க. பதினோரு மணிலேருந்து கூட ஆரம்பிச்சவங்க எத்தனை மணிக்கு அங்கே விஜய் வந்து சேர்ந்தாரு, ஏழு பன்னெண்டு. ஸோ அது வரைக்கும் அங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சாப்பாடு இல்லை பெருசாக வந்து தண்ணி ஃபெசிலிட்டி, தண்ணி வந்து அதிகமாக வாட்டர் பாட்டில்ஸ்லாம் ஓரளவுக்கு சப்ளை பண்ணுறாங்களே தவிர ஃபுல்லாகவே தண்ணி ஃபெசிலிட்டிலாம் இல்லை. ஸோ இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. சரி, எனிவேஸ் வெயிட் பண்ணுறதுனா எல்லா, அதாவது இதுக்கு முன்னாடி போன கேம்பெயின்ல இதே மாதிரி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய ஒரு தப்பு நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல்ல அவருக்கு வந்து டைமிங் அலாட் பண்ணியிருப்பாங்களா, இந்த டைம்ல போய் கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்டு நாற்பத்தஞ்சு எட்டு நாற்பத்தஞ்சுக்கு தான் ஒரு டைமிங் அலாட் பண்ணியிருக்காங்க.
ஆனால் அவர் சென்னையிலேருந்து கிளம்புனார்ல, அப்போ டைம் என்ன தெரியுமா? எட்டு நாற்பத்தஞ்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு அட்லீஸ்ட் அந்த ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்கா? நீங்கள் ஒரு டைமுக்கு வந்து கேட்குறீங்க, அந்த டைம் உங்களுக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டைமுக்குன்னா காலையில் ஒரு ஆறு மணிக்கே நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி இருக்கணும்ல. நீங்கள் இங்கேயே இவ்வளோ உங்களுக்கு அலாட் பண்ண டைமுக்கு தான் வீட்டில இருந்தே கிளம்புறீங்க, சென்னையிலேருந்தே கிளம்புறீங்க அப்படின்னும் போது ஸோ எப்படி அந்த கரெக்ட் டைமுக்கு போக முடியும்? அங்கே டைமிங் மிஸ் ஆகுது. அதுக்கப்புறம் நாமக்கல்லேருந்து நீங்கள் வந்து கரூர் வரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகுது. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய் அவரோட வாகனம் இருக்குல்ல, ஸோ அந்த வாகனத்தை சுற்றி ஒரு க்ரௌடு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேர் அந்த வாகனத்து கூடயே வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு பெரிய மிஸ்டேக். ஏன்னா இப்போ என்ன ஆகுதுன்னா அந்த மூவாயிரம் பேர் அங்கிருந்து வந்துகிட்டே இருக்காங்க. இந்த இடத்துல ஆல்ரெடி நிறைய பேர் ஆக்குபை ஆயிருக்காங்க ஏன்னா விஜயை பார்க்கறதுக்கு. ஸோ அந்த மூவாயிரம் பேர் வண்டி கூடயே வரவங்களும் என்ன பண்றாங்க, அங்கே வந்து சேர்றாங்க. அங்கே வந்து சேரும்போது இன்னும் வந்து என்ன ஆகுது, க்ரௌட் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ ஆல்ரெடி அங்கே தள்ளுமுள்ளு நடந்துட்டு இருக்கு. அதுல இந்த ஆளுங்களும் வந்து சேரும்போது இன்னும் ரொம்ப க்ரௌட் ஆகுது. ஸோ மூச்சு திணறலை மூச்சு திணறல் வந்து ஏற்படுது ஏற்படுது. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நார்மலான டெத்துலாம் இல்லை, மூச்சு திணறல் ஏற்பட்டு சாவுறாங்க அப்படின்னா எவ்வளோ கொடூரமான ஒரு டெத்துன்னு பாருங்க. உண்மையிலேயே ஓ நம்மளால மூச்சு விட முடியல, வேற வழி இல்லை அப்படின்ற நிலைமையில மயக்கடிச்சு விழுந்து செத்து போறாங்க. இந்த வீடியோலாம் நான் பார்த்தேன், அந்த வீடியோ நான் அட்டாச் பண்ண விரும்பல. அதாவது மொத்தமாக ஒரு க்ரௌடு இருக்காங்க, அந்த இடத்துல கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் மயக்கம் போட்டு இருக்காங்க. யாராலும் ஹெல்ப் கூட பண்ண முடியல. ஏன்னா கீழே குனிஞ்சா இன்னொருத்தவங்க மேலே ஏறி குதிச்சுட்டு போயிடுவான், ஏறி மிதிச்சுட்டு போயிடுவான். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரௌடு, அவ்வளோ க்ரௌடு இருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் விஜய் வந்து பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி இங்கே வந்து யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா இது ஒரு விபத்து தான். விஜய் வந்து வாண்டடா அவர் மட்டும் என்ன ஆசைப்படுவாரான்னு இந்த மாதிரி வந்து இது பண்ணணும், இந்த மாதிரி இவ்வளோ பேர் சாகணும் அப்படின்னு அவர் மட்டும் என்ன ஆசைப்பட்டு போறாரான்னு. ஆனால் என்னன்னா பிளானிங் இல்லை. இது தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு பிளானிங் இல்லாத ஒரு செயல் தான். அதுக்கப்புறம் இந்த சைடில் என்ன சொல்றாங்கன்னா டிஎம்கே, அதாவது டிஎம்கேவோட சதி செயல் தான் இது. டிஎம்கே கரெக்டான இடத்துக்கு பர்மிஷன் கொடுக்கல அப்படின்ற மாதிரி இவங்க கேட்டது மூணு இடம். ஆக்சுவலாக மூணு இடத்துக்கு இவங்க வந்து பர்மிஷன் கேட்டிருக்காங்க. அந்த மூணு இடத்துலயே இவங்க கொடுத்துருக்காங்களா கரூர் சாலை, அதுதான் பார்த்தீங்கன்னா பெரிய இடம். இதுல என்ன ஒரு இதுனா அதை கூட பேசிக்காக புரிஞ்சிக்க முடியல. நான் வந்து டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ண தயவு செஞ்சு நினைக்காதீங்கப்பா. ஏன்னா இங்க வந்து டிஎம்கே ஏடிஎம்கே அழிஞ்சு அதுக்கு பதிலாக வேற ஏதாவது ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தா நினைக்கிறாங்களே, அதுல ஃபர்ஸ்ட்ல நான் தான் இருப்பேன். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஏடிஎம்கே சுத்தமாக பிடிக்காது. அந்த ரெண்டு கட்சி அழிஞ்சா போதும் அப்படின்ற நினைக்கிற ஒரு ஆள் நான். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த இடத்துல கோவம் வருதுன்னா இது டிஎம்கேவோட சதி செயல் அப்படின்னு சொல்றீங்க போது பேசிக்காக முதல்ல கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க. மூணு இடத்துல உங்க ஆளுங்க பர்மிஷன் கேட்டிருக்காங்க. அந்த மூணு இடத்துல இதுல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கேட்டதான் ஏதோ இவங்க பர்மிஷன் அலாட் பண்ணிருக்காங்களா, அதுதான் பெரிய இடம். டிஜிபி சொல்லும் போது என்ன சொல்றாரு, பத்தாயிரம் பேர் வந்து அங்க வருவாங்கன்னு இவங்க கேட்டாங்க. நாங்க அதுக்கு ஏற்ற மாதிரி அதை விட கொஞ்சம் அதிகமான எண்ணிக்கையில் தான் அதுக்கேற்ற மாதிரி போலீஸ் அலாட் பண்ணியிருக்கோம். போலீஸ் வந்து நல்லா செயல்பட்டாங்க அப்படின்ற மாதிரி விஜயே சொன்னார் அப்படின்றது டிஜிபி சொல்றாரு. ஆமா, அதை நம்மளும் பார்த்தோம். விஜய் வந்து கரூர்ல ஸ்பீச் ஆரம்பிக்கும் போதே போலீஸ் வந்து நல்லா வேலை செஞ்சாங்க, அவங்க இல்லைன்னா இவ்வளவு சீக்கிரம் என்னால வந்து சேர்ந்திருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி போலீஸுக்கு பாராட்டு தெரிவிச்சாரு. உண்மையிலே போலீஸ் சைட்ல இருந்து அவங்களோட எஃபோர்ட்டை கொடுத்துருக்காங்க, அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ எதுக்கு விஜய் அரெஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுன்னா, ஆக்சுவலாக இதில் மிஸ்டேக் வந்து விஜய் சைடில் இருக்கு. விஜய் வந்து க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணவே இல்லை. அவர் வந்து ஒவ்வொரு டைமும் இதையே தான் பண்ணிட்டு இருக்காரு. அதை வந்து என்ஜாய் பண்றாரு. ஒரு ரசிகர் கூட்டம் வந்து கத்துறது, ஒரு மாதிரி க்ரௌடாக இருக்கிறது, அதை பார்த்து என்ஜாய் பண்றாரு. அங்கே கீழே அவன் கஷ்டப்படுவானே, அதை ஏன் அவர் பார்க்க மாட்டாரு அப்படின்ற கேள்வி தான் பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல் விமர்சகர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நிலைமை. ஆக்சுவலாக இதில் வந்து நான் ஆல்ரெடி ஃபேக்ட் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டது பத்தாயிரம் பேருக்கான பர்மிஷன் தான் கேட்டாங்க. வந்தது அதை விட அதிகமான கூட்டம். டைமிங் வந்து பன்னெண்டு மணி கேட்டாங்க. ஆனால் அவர் வந்து சேர்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணி. ஸோ இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணு, சாப்பாடு இல்லை, பெருசாக தண்ணி இல்லை அப்படின்னும் போது ஆல்ரெடி ஒரு மாதிரி வீக்காக இருந்திருப்பாங்க. அந்த சமயத்தில் இன்னும் கொஞ்சம் க்ரௌடு அந்த இடத்துல அவர் வரும்போது இன்க்ரீஸ் ஆனோன்னு என்ன ஆகும்? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதில் விஜய் சைடில் ஒரு ச- ஒரு பக்கம் தப்பு சொல்கிறாங்களே, நான் மெயினாக எனக்கு பர்சனலாக ஒரு விஷயம் தோணுது, புஸ்ஸி ஆனந்த். ஏன்னா ஒரு கட்சியோட நிர்வாகம் தான் இங்கே வந்து தோத்து போயிருக்கு. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் ஒரு எப்படியுமே எப்பவுமே ஒரு மாவட்ட செயலர் அவங்க சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா புஷ் பண்ணுவாங்க, உங்கள் மாவட்டத்துலேருந்து இவ்வளோ பேர் வரணும். இப்போ கரூரில் நடக்கிற ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன், விஜயோட ரேலின்னு வச்சுக்கோங்களேன், கரூரில் மட்டும் அதில் வந்து கூட்டம் வரல. ஏன்னா கரூரில் வந்து இறந்து போனவங்க வந்து இருபத்தேழு பேர் தான், முப்பத்தொம்பது பேர் மொத்தமாக இறந்து போயிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மாவட்டங்கள்ல இருந்தும் கூட்டம் வந்திருக்கு. ஏன்னா அவ்வளோ கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துலேருந்து வரல, சுற்றி இருக்க மாவட்டத்துலேருந்து எல்லாம் வராங்க, வர வைக்கப்படுறாங்க. அப்படின்றதுக்கான மெயினான காரணம் என்னது? ஓகே, க ஒவ்வொரு கட்சியுமே இதை பண்ணுவாங்க. அதாவது இப்போ நம்ம கட்சி ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணுறோம்னா ஒரு மாவட்டத்தில் போகிறோம்னா சுற்றி இருக்க மாவட்டத்துலேருந்து கூட்டத்தை கூட்டுவாங்க, ஏன்னா கூட்டம் காமிக்கணும் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக விஜய்க்கு அந்தளவு கூட்டத்தை காமிக்கணும்னு அவசியமானு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா நார்மலாகவே இவருக்கு வந்து அவ்வளோ கூட்டம் கூடுது. ஸோ நார்மலாகவே இவரோட க்ரௌட் புல்லிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகம். ஏன்னா ஒரு ஆக்டர் இவரை வர்றது வந்து பார்த்தீங்கன்னா சினிமா ரசிகர்கள் தான், கட்சிக்காரங்க நீங்கள் சொல்லவே முடியாது, ஃபுல் அண்ட் ஃபுல் ரசிகர்களாக வராங்க. ஸோ அப்படின்னும் போது நார்மலாகவே கூட்டம் கூடுது. அதே மாதிரி நீங்கள் கூட்டத்தை காமிச்சு அந்த ட்ரோன் ஷாட்டில் வந்து அவ்வளோ பெரிய வியூ காமிச்சு அதில் வந்து ஒரு மாஸ் காமிச்சு அதில் கெத்து காமிக்கணும்னு நினைக்கிறது தான் இங்கே வந்து ரொம்பவே தற்குறித்தனமான ஒரு விஷயம். ஸோ அந்த தற்குறித்தனமான ஒரு விஷயம் நடந்ததுனால தான் அதோட விளைவு தான் பார்த்தீங்கன்னா இது. அந்த கூட்டத்தில் வச்சு நீங்கள் மாஸ் காமிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அந்த கூட்டத்தில் வர போகிறவன், உங்களை பார்க்க வர போகிறவன் ரொம்பவே கஷ்டப்படுவானே, அந்த ஒரு பேசிக் கட்டசி அது இருக்கணும்ல. இந்த இடத்துல வந்து நிறைய பேர் நான் பார்க்க முடியுது. எனக்கு இதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆக்சுவலாக பழியை வந்து இப்போ வந்து ஒரு விபத்து நடந்ததுன்னா அந்த விபத்தை அக்செப்ட் பண்ணிட்டு ஆமா இது ஒரு விபத்து ஒன்று நடந்துருச்சு அப்படின்னு கடந்து போகணும், அப்படின்னு வருத்தம் தெரிவிக்கணும். ஸோ அதை விட்டுட்டு இங்கே வந்து பழியை தூக்கி அவங்க மேலே போடுறது இது இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற மாதிரி என்னால் சொல்லவே முடியலங்க. ஏன்னா இது வந்து இப்போ அங்கே இடத்துல க்ரௌட் இருக்குன்னு விஜய் வந்து பேச ஆரம்பிச்சே அப்போ அவருக்கே தெரிஞ்சிருச்சு. அதாவது வ- நம்ம வரோம், இங்கே வந்து எல்லாம் மயக்கம் போட்டு வந்துட்டு இருக்காங்க, குழந்தைங்க காணாம போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. விஜயே சொல்றாரு அந்த குழந்தைய கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி போலீஸ்ட்ட சொல்றாரு. ஸோ இது எல்லாமே நடக்கும்போது அவருக்கு தெரிஞ்சு போச்சு கம் சம்திங் அங்கே வந்து ரொம்ப பேடாக நடந்துட்டு இருக்கு. அதனால தான் அவர் கிளம்பிட்டார் பாதிலேயே, இங்கே ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்குது அப்படின்ற மாதிரி. ஆனால் எனக்கு ரொம்பவே ஒரு மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது என்னன்னா, விஜய் அங்கே திருச்சி ஏர்போர்ட்ல செய்தியாளர்களை சந்திச்சு ஒரு வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிருக்கலாம். அஹ் அது அது நிறைய பேர் என்ன சொல்றாங்க, விஜய்க்கு அந்த அளவுக்கு அரசியல் மெச்சூரிட்டி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அஹ் எனக்கு வந்து அது ஏன் விஜய்க்கு பயமா, ஏன் அந்த இடத்துல செய்தியாளர்கள் இந்த அதாவது நார்மலாக நீங்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்காதது வேற, ஒரு முப்பது பேருக்கு மேலே அப்பயே இறந்துருக்காங்க. அப்போ வந்திருக்க அப்டேட்டே பார்த்தீங்கன்னா முப்பது பேர்கிட்ட இறந்துட்டாங்க. முப்பது பேர் இறந்துட்டாங்கன்னு ப்ரெஸ் கேட்கும் போது ஆமா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிருக்கலாம். இல்லை கரூர்ல இருந்து ஹாஸ்பிட்டலில் போய் அவங்கள பார்த்துருக்கலாம். எனக்கு ஒன்றும் புரியலங்க.
அப்படி என்னங்க அப்படி என்னங்க நீங்கள் அப்படி தலை தெறிக்க சென்னையில் ஓடி போய் என்ன பண்ண போறீங்க, சென்னை வீட்டுக்குள்ளே போய் என்ன பண்ண போறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுதான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே வந்து கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் அரெஸ்ட் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்றது தனியாக ஒதுக்கி வச்சிரும். ஆனால் அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை மேற்கொள்வாங்க. ஸோ விசாரணை மேற்கொண்டு எப்படி இந்த இடத்துல ஒரு க்ரௌட் கூடுச்சு, ஸோ இதுக்கு வந்து விஜய் கட்சிக்கார மாவட்ட செயலாளர் அவர் மேலே பார்த்தீங்கன்னா வழக்கெல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது இப்போதைக்கு நடவடிக்கை நடந்துட்டு இருக்கு. இதோட அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்னு போகும்போது அந்த விசாரணை நடக்கும்போது ஸோ அது யார் மேலே தப்புன்னு ஃபைனலாக பார்த்து, அதாவது தப்பு மீன்ஸ் இந்த க்ரௌடு இவ்வளோ கூடினது காரணம் யாருன்னு பார்த்து கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே கேஸ் ஃபைல் பண்ணி அரெஸ்ட்டும் பண்ணப்படலாம், வாய்ப்பு இருக்குது. விஜய் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் வந்து விஜய்க்கு ஒரு தேவையில்லாத விஷயமோ அப்படின்ற அந்த அரெஸ்ட் பண்ணுற ரேஞ்சுக்கு போகிறது வந்து தேவையில்லாத ஒரு விஷயமோ. ஏன்னா எதில் மாஸ் காமிக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறம் விஜய் வந்து பஸ்ஸில் கேம்பெயின் பண்ணுறது பாசிபிளே கிடையாது. அது பர்மிஷனும் தரமாட்டாங்க, அவரு அது விரும்ப மாட்டார் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். அவர் வந்து ஒவ்வொரு இதுக்கும் மாநாடு மாதிரி ஒன்று போட்டு போயிடலாம். ஒரு இட பிரைவேட் லேண்டை ஒன்று பார்த்தீங்கன்னா ரெண்ட்டுக்கு எடுத்து இது ஆல்ரெடி பண்ணாங்களே, விக்ரவாண்டியில் பண்ணாங்க, மதுரையில் பண்ணாங்களே. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா உங்களுக்கு தேவை மாசு, அந்த க்ரௌடு காமிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னும் போது நீங்கள் அந்த மாதிரி ஒரு இடத்த தான் சூஸ் பண்ணணும். ஒரு ரோடை வந்து சூஸ் பண்ணிட்டு அங்கே வந்து நான் க்ரௌடு காமிக்கிறேன், மாஸ் காமிக்கிறேன், வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா சொல்கிறாங்களே, டிஜிபி சொல்லும் போது என்ன சொல்றாரு, ஆல்ரெடி ஒரு நாளுக்கு முன்னாடி ஒரு அரசியல் கட்சி ஒரு மாநாடு போட்டாங்க, ஏடிஎம்கே போட்டிருக்காங்க சார் மாநாடுன்ற பாருங்க, ஒரு ரேலி, எடப்பாடி ஒரு ரேலி ஏதோ வந்திருக்கு போல. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இதே மாதிரி பண்ணிட்டு போனாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. பட் இங்கே வரும்போது ரொம்ப பெரிய பிரச்சனையாகுது. காரணம் வந்து எல்லாருக்கும் தெரியும், ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்றது, இவங்க மேலே குறை சொல்றது, அவங்க மேலே குறை சொல்றதுன்னு தாண்டி இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுக்கு வருத்தம் தான் எல்லாருமே தெரிய வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் மு க ஸ்டாலின் என்ன சொல்லியாரு, பத்து லட்சம் வந்து இறந்து போனவங்களுக்கும் அது மாதிரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் சிகிச்சையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சமோ அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து அவங்க ப்ரிகாஷன்ஸ் எடுக்கிறாங்க. ஒரு பக்கம் இன்வெஸ்டிகேஷன்ஸும் போயிட்டு இருக்கு. ஸோ விஜய் அரெஸ்ட் பண்ணப்படுவாரா அப்படின்ற ஒரு கேள்விக்கு பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்கு அப்படின்றதா இப்போ வரைக்கும் ஸ்டேட்டஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து விசாரணை முடியல. விசாரணை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிஞ்சு அதை வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. ஓகே யாரும், ஏன்னா அல்லு அர்ஜுன் பார்த்தோம் புஷ்பால அவர் மேலே கேஸ் ஃபைல் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏன்னா அதுக்கு அவங்க தான் இப்போ அல்லு அர்ஜுன் மேலே எதுக்கு எதுக்கு கேஸ் ஃபைல் ஆச்சு, புஷ்பா டூ ஆடியோ லான்ச் அப்போ எதனால கேஸ் ஃபைல் ஆச்சு, ஏன்னா அவர் தான் ரெஸ்பான்சிபிள், அவரை பார்க்க தான் அவ்வளோ கூட்டம் வருது கரெக்டா. ஸோ அப்படின்னும் போது ரெஸ்பான்சிபிள் பர்சன் மேலே தான் கேஸ் ஃபைல் ஆகும். ஸோ இங்கே விஜய் மேலே கேஸ் ஃபைல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் டிவிகே மெம்பர்ஸ் கிட்டையும் டிவிகேவோட ரசிகர்கள்ட்டையும் பேசிக்காக மெம்பர்ஸ் மெம்பர்ஸ்ன்றதை தாண்டி ரசிகர்கள்ட்ட சொல்லணுன்றதுன்னா முட்டு கொடுக்காதீங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் முட்டு கொடுக்க முட்டு கொடுக்க என்னன்னா பொதுமக்களுக்கு கோவம் அதிகமாகும். என்னடா இந்த சமயத்தில் வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க, அவங்க மேலே தப்பே இல்லைன்றது மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு விபத்து நடந்துருச்சு, அந்த விபத்தை அக்செப்ட் பண்ணிட்டு சாரி கேட்டு நெக்ஸ்ட் மூவ் ஆன் ஆவர் தான் என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டர்னு தோணுது. முட்டு கொடுத்தீங்கன்னா பயங்கரமான விளைவுகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா இப்போ விஜய் வீட்டுக்கு பாதுகாப்பு எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு இது இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமுக்கு போச்சுன்னா ஏதாவது ஒரு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ அதனால அசம்பாவிதம் எதுவும், ஏன்னா ஒரு ஒருத்தரும் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் மூணு பேர்கிட்ட இறந்து போயிருக்காங்க, ஆறு குழந்தைங்க இறந்து போயிருக்காங்க. குழந்தைங்க என்னங்க பண்ணுச்சு, ஆறு குழந்தைங்க. ஸோ இதோட இதோட கோவம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் ஏதாவது ஒன்று அசம்பாவிதம் நடந்தால் தான் நம்மளுக்கு அந்த கோவம் வரும் கரெக்டாக. ஸோ அவ்வளோ கோவத்தில் எல்லாம் இருப்பாங்க. ஸோ அதனால எந்த அசம்பாவிதமும் நடக்கூடாதான் விஜய் வீட்டுக்கும் பாதுகாப்பு இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிள் ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் நம்ம எடுத்துக்கணும். பொ பொதுவாக பார்த்தீங்கன்னா விஜய், டிஎம்கே, இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இது மேலே குறை சொல்கிறது, கவர்மெண்ட் மேலே குறை சொல்கிறது, அதெல்லாம் தாண்டி சினிமா மோகத்திலிருந்து கொஞ்சம் வெளியே வரணும். ஏன்னா சினிமா மோகம் தான் இருக்கிறதுலே கிட்டத்தட்ட நான் அதான் சொல்கிறேனே, கஞ்சா, சரக்கு, இந்த மாதிரி போதை மாதிரி சினிமா மோகமும் ஒரு போதை தான். அந்த யோசிச்சு பாருங்களேன், ஒரு போதையில் என்னென்ன பண்ணுவாங்களோ அதை தான் பார்த்தீங்கன்னா இங்கே சினிமா மோகத்தில் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டமேனிக்கு எதுவும் தெரியாமல் எது மேலே வேணால் ஏறுறது, அதெல்லாம் என்னது போதையில் பண்ணுற விஷயம். ஆனால் இங்கே பண்ணிட்டு இருக்காங்களே, அதனால தான் சொல்கிறேன் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான போதை தான். இந்த போதையிலேருந்து என்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வெளியே வர போகிறாங்கன்னு தெரியல. முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் பயங்கரமாக அந்த போதைக்குள்ளே போயிருக்காங்க அப்படின்றது தான் ரியாலிட்டி. பார்க்குற உங்களுக்கு என்ன தோணுது இதில் வந்து எப்படி சொல்கிறது, இவங்க மேலே தப்பு அவங்க மேலே தப்பு அதை பற்றி நான் கேட்கல. ஜென்ரலாக இந்த சினிமா மோகத்திலிருந்து எப்போ நம்ம வந்து வெளியே வருவோம், இதுலேருந்து விடுபடணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். பார்க்கலாம்.